நீங்க யாரு? நீங்க யாரு? வெளியே போக சொல்றேன்.
மதிமுக தொண்டர்கள் செய்தி சேகரித்த செய்தியாளர்களை சராமாரியா தாக்குனதா வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
என்ன வெளியே போக சொல்றீங்க? நீங்க யாரு? நீங்க யாரு? வெளியே போக சொல்றேன்.
தாக்குதலால செய்தியாளர்களுக்கு காயம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. காலியான இடத்தை வீடியோ எடுத்ததால இந்த மாதிரியான மோதல் ஏற்பட்டதா கூறப்படுது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்ல நெல்லை மண்டல மதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்துல வைகோ அவர்கள் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பேசியிருந்திருக்காரு. அப்போ அங்கிருந்த கட்சி தொண்டர்கள் சிலர் அங்கிருந்து வெளியேறினதா கூறப்படுது. அந்த நேரத்துல காலியாக இருந்த சேர்களை செய்தியாளர்கள் படம் பிடிச்சதா சொல்லப்படக்கூடிய நிலையில இதை பார்த்து கோபமடைஞ்ச வைகோ அவர்கள், எதுக்காக காலி சேர்களை வீடியோ எடுக்கிறீங்க, அந்த பக்கம் கூட்டமா இருக்காங்க, அவங்கள எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டியிருந்திருக்காரு. அப்பதான் தொண்டர்கள் அங்கிருந்து செய்தியாளர்களை வெளியேற சொல்லி வலியுறுத்தினதாகவும் அப்போ இரு தரப்பினருக்கும் இடையில மோதல் ஏற்பட்டதாகவும் கூறப்படுது.
உனக்கு அறிவு இருக்கா?
இதுல ஒரு சில மதிமுக தொண்டர்கள் மது போதையில இருந்ததாகவும் அவங்க செய்தியாளர்களை தாக்குனதாகவும் சொல்லப்படக்கூடிய நிலையில சில செய்தியாளர்களுக்கு காயம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. இதன் காரணமா மதிமுக ஆலோசனை கூட்டத்துல பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்போ இது தொடர்பான பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பி வருது.
என்ன வெளியே போக சொல்றீங்க? நீங்க யாரு? நீங்க யாரு? வெளியே போக சொல்றேன்.
இந்த நிலையில போலீசார் அங்க விரைந்து வந்து செய்தியாளர்களை பத்திரமா மீட்டிருந்திருக்காங்க. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Oneindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.